கிறிஸ்துக்குள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நமக்கு பலன் இருந்தால்தான் ஒரு வேலையை நம்மால் செய்து முடிக்க முடியும். அந்த பலனை கொடுக்கிறவர் யார்? கர்த்தர் தான் நமக்கு அந்த பலனை கொடுக்கிறவர். உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும்னு சொல்லிட்டு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார். நம்ம பலவீனத்தோடு இருந்தால் அந்த காரியத்தை நம்மளால் என்ன செய்ய முடியாது, செய்து முடிக்க முடியாது. ஒரு வேலைக்கு போகிறோம், அந்த வேலையை அன்று முழுவதும் நாம் செய்வதற்கு கர்த்தருடைய பலன் நமக்கு கிடைத்தால்தான் நாம் அந்த காரியத்தை செய்து முடிக்க முடியும். அவர் யாவற்றையும் செய்து முடிப்பார். நமக்காக யாவற்றையும் கர்த்தர் செய்து முடிப்பாராம். நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருடைய வழியில் நடக்கும்போது, அவருடைய பாதையில் நாம் செல்லும்போது நம்முடைய கரத்தின் கிரியைகளை அவர் என்ன செய்வாராம்? வாய்க்க பண்ணுவார். அது உலக பிரகாரமான எந்த வேலையை எடுத்தாலும் சரி, நம்முடைய வீட்டுகளில் நம்ம செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய குடும்பத்தை கவனிக்கிறதாக இருந்தாலும் சரி, சங்கீதம் 138:8 பார்க்கும் பொழுது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவருடைய பலம் நம்மளோடு இருந்தால், அவருடைய ஞானம் நமக்கு இருந்தால் நம்ம எல்லாவற்றையும் என்ன செய்யலாம்? செய்து முடிக்க முடியும். நம்ம சொல்லலாம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகளுடைய திருமண காரியமாக இருந்தாலும் சரி, அந்த பாரத்தை அவர் மேலே வச்சிருங்க, அவர் பாதத்தில் வச்சிருங்க. அதே மாதிரி வீடு கட்டுகிறதாக இருந்தாலும் சரி, அந்த பாரத்தை அவர் மேலே வச்சிருங்க. கடன் பிரச்சனையோட, கவலையோட, கண்ணீரோட, துக்கத்தோடு இருந்தாலும் சரி, அவர்கிட்ட சொல்லுங்கள், கர்த்தர் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலையை தருவார். பிசாசின் கட்டுகளால் இருக்கிறீங்களா? வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? அந்த கட்டுகளிலிருந்து கர்த்தர் விடுதலை தருவார். எப்பொழுதும் நீங்கள் சொல்லுங்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்லி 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 நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் எல்லா காரியத்தையும் உங்களுக்கு செய்து தருவார். எல்லா காரியத்தையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றி தருவார். எந்த காரியமானாலும் சரி, எனக்கு இந்த சூழ்நிலையில் எனக்கு இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுவேன் நீங்கள் நினைக்கிற ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். அதை நீங்கள் ஆண்டவரிடம் சொல்லி பாருங்கள். அவர் நிச்சயமாக உங்களுக்கு யாவையும் நிறைவேற்றி தருவார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் பிதாவே, இந்த மனமகிழ்ச்சியான காலை வேளையிலே உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூடியிருங்க. வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரையும் துடைத்து, எந்தெந்த பிரச்சனையில் இருக்காங்களோ அந்தந்த பிரச்சனையில் அவர்களுக்கு விடுதலை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.